வணக்கம், நான் எஸ்கே தனபால் நாடார் பேசுகிறேன். ல்தகா சைஆ திரைப்படத்தின் இணை தயாரிப்பாளர். அக்டோபர் நாலாம் தேதி இன்று வெள்ளிக்கிழமை வெளிவர இருந்த ல்தகா சைஆ திரைப்படமானது சில தவிர்க்க முடியாத காரணத்தினால் இன்று திரையிட முடியவில்லை. வருகிற அடுத்த வாரத்தில் இந்த படம் திரையரங்குகளில் வெளிவர இருக்கிறது. சென்சார் சைடில் விடுமுறை நாட்கள் இடையில் வந்ததனால் சர்டிஃபிகேட் வாங்குவதற்கு கொஞ்சம் நே நேர கால காலதாமதம் ஆகிவிட்டது. அதனால் இந்த திரைப்படம் இன்று திரையிட முடியவில்லை. வருகிற அடுத்த வாரத்தில் இந்த படம் நிச்சயம் தமிழகம் முழுவதும் மற்றும் பாண்டிச்சேரி, புதுவையில் இந்த படம் வெளிவர இருக்கிறது. இதை நான் வந்து ரசிக பெருமக்களுக்கும் எனது உறவுகளுக்கும் இதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் பட்ஜெட் படமானது இந்த படம் ஒரு பட்ஜெட் படமானது. இன்றைய காலகட்டத்தில் அதிக செலவில் எடுக்கின்ற படம் அதிக எதிர்பார்ப்புகள் ஓடுவதில்லை. சின்ன பட்ஜெட்டில் இருக்கிற படம் வந்து நிறைய நாள் ஓடுது, நிறைய வசூல் குவிக்குது. உதாரணத்துக்கு ஜோ படத்தை கூட எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இந்த திரைப்படம் வந்து குடும்பத்தோடு உட்கார்ந்து ஒரு கணவன் மனைவி உள்ள இருக்கிற அன்பு பரிமாற்றம் எப்படி, அந்த இதில் வந்து ஒரு கணவன் வந்து ஒரு தவறு செய்தால் அதனுடைய மனநிலை எப்படி இருக்கும், அதுலேருந்து எப்படி அவர் மீண்டு வரார் என்கிறது தான் இந்த கதைங்க. இது வந்து எல்லாரும் குடும்பத்தோடு உட்காந்து பார்க்கலாம். ரொம்ப ஒரு மெசேஜான ஒரு கதை இது இருக்குது. நிச்சயம் இந்த படம் வந்து அடுத்த வாரத்தில் திரைக்கு வருங்க. அனை அனைத்து சினிமா ரசிகர் பெருமக்களும் இந்த படத்துக்கு ஆதரவு கொடுக்குமாறு உங்களை எல்லாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
எவ்வளோ ஸ்க்ரீனில் வருதுன்னு சொல்லு.
மட்டும் இருநூறு திரையரங்குக்கு மேலாக இந்த திரைப்படம் வெளிவர இருக்கிறது. இது போக வெளி மாநிலங்களான கேரளா, கர்நாடகா, ஆந்திராவிலும் இந்த திரைப்படம் வெளிவர இருக்கிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.